செந்துறையில் தொல் திருமாவளவன் போட்டியிடும் பானை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை வடக்கு ஒன்றிய பகுதியில் உள்ள மணக்குடையான் கிராமத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுமென ஊர்க்கூட்டம் மாவட்ட அமைப்பாளர் க பாலசிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் சமூகத்தின் நலனுக்காகவும் அதிகாரங்களை மீட்டெடுப்பதற்காகவும் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்திட தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என பேசினார். இதனைத் தொடர்ந்து ஆதனக்குறிச்சி ஊராட்சியில் உள்ள புதுப்பாளையம் மற்றும் ஆதனக்குறிச்சி கிராமத்தில் உள்ள பொதுமக்களிடையே சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களை ஆதரித்து ஊர்க்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கிராம பொதுமக்கள் எழுச்சியோடு கலந்து கொண்டு நம் தலைவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வோம் என அனைவரும் தெரிவித்தனர்.
சின்னம் அண்ணன் திருமாவின் சின்னம், ஆதனக்குறிச்சி மக்களின் சின்னம், ஆதனக்குறிச்சி இளைஞர்களின் சின்னம், ஆதனக்குறிச்சி தாழ்த்தப்பட்ட மக்களின் சின்னம், நமது சின்னம், பெரியோர்களின் சின்னம், பெரியோர் நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக வழங்கும் சின்னம், அதற்கான சம்பளமாக நானூறு வழங்கும் சின்னம், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கும் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம், அண்ணன் திருமாவின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம். போய்விடுவோம்.
இதில் செந்துறை ஒன்றிய வடக்கு மேலிட பொறுப்பாளர் இலைக்கடை செல்வராஜ், வணிகரணி அமைப்பாளர் சிறுகளத்தூர் கந்தன், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் அருள், பகுதி பொறுப்பாளர் டாக்டர் கலியபெருமாள், ஊடகப் பிரிவு பொறுப்பாளர் சங்கர், பகுதி பொறுப்பாளர் பழனிவேல், புதுப்பாளையம் செல்வமணி, ஆதினக்குறிச்சி மும்மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பானை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர்.